அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். ரஜினியோட இருக்கக்கூடிய இந்த பையன் யார் தெரியுதுங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் கெஸ் பண்ணி சொல்லிடுங்க பார்ப்போம். நீங்கள் பார்க்கறது முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா 100% பிரில்லியன்ட் நீங்கள். ஸோ அந்த முகம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அவர் வந்து சினி ஃபீல்டில் உள்ளவரா, பொதுமக்களா, அவருடைய பேர பிள்ளையா, அவர் மகனா, வேற பேர குழந்தைங்கள் இல்லை வேறு யாராவது கொடுத்து அவங்கள வந்து விளம்பரப்படுத்த சொல்லியிருக்கிறாங்களா? ஸோ இப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்குள்ளே வந்து நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நான் வந்து அதாவது கலை, கலாச்சாரம், அரசியல்லாம் போட்டுட்ருக்கோம். நம்ம சினி ஃபீல்டில் பற்றி ஒரு சில வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரஜினிகாந்த் கூட இந்த சின்ன சிறுவன் யார் அப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்லை, நான் ஈஸியாகவே சொல்லிடுறேன். ராஜ்கமல் அப்படிங்கக்கூடிய ஒரு நடிகர் தான். இப்போ சின்ன திரை நடிகர் கூட நிறைய சேனலில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பல டிவி சேனலில் நடிச்சிருக்கிறாரு. இப்போ அன்புள்ள ரஜினிகாந்த் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஜினிகாந்த் கூட அந்த குழந்தை நட்சத்திரமாக அவர் அறிமுகமாகறதுக்கு வந்திருந்தார். ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிடுச்சு. அப்போ அவர் கூட அன்போடு எடுத்து வச்சிருந்த அந்த ஃபோட்டோவை வந்து இப்போ ரஜினிகாந்த் வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, அதாவது ரஜினி இப்போ ரசிகர்கள் அல்லாதவங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நடிகர் ராஜ்கமலை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஒரு டேலண்ட் நடிகர். அவர் வந்து ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப அருமையாக நடிச்சுக்கிட்டு இருப்பார். குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருப்பார். நிறைய சேனலில் வந்து அவர் நடிச்சிருப்பார். நாடகத்தை பேரை சொல்லக்கூடாது. ஸோ அது மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான நம்ம வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா நிறைய வீடியோக்களை நான் போட காத்திருக்கேன். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய ஆர்வத்தையும் நான் பார்த்து இது மாதிரி வீடியோ நான் போடலான்னு பார்க்குறேன். உங்களுடைய கமெண்டை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நன்றி.